Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு விலாகுங்க. கண்டிப்பாக இந்த விலாக் வந்து எல்லாருக்குமே நல்லா யூஸ் ஆகும். நம்ம யூஸ் பண்ணுற வெள்ளி பாத்திரங்கள்லாம் வந்து அப்படியே பாருங்கள், இப்படி கரு கருன்னு ஆயிரும் இல்லைங்க. இந்த மாதிரி இருக்கிறம்போது இதை வந்து நல்லா புது பாத்திரம் மாதிரி நம்ம ஜொலிக்க வைக்கிறக்காக என்ன பண்ணுறதுங்கிற ஒரு டிப்ஸ் தான் நான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். வெள்ளி கொலுசு, வெள்ளி பாத்திரங்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா கோல்டு ஜுவல்ஸ் கூட இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா லெமன் ஒன்று, Colgate powder வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். பவுடர் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு லெமன் அதில் புழிஞ்சு விட்டுட்டு அதில் வச்சு இந்த மாதிரி அப்ளை பண்ணி நல்லா நம்ம தேய்ச்சோன்னு வைங்களேன், வெள்ளி கிண்ணல், இந்த சந்தன கிண்ணல், குங்கும கிண்ணல், இதெல்லாம் மாதிரி நம்ம ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா எடுத்து வைக்கிறோம் இல்லைங்க, கரு கருன்னு இருந்தால் நல்லாவா இருக்கும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் மட்டும் பண்ணி பாருங்கள், அப்படியே புது சந்தன கிண்ணல் மாதிரி இருக்கும். பார்த்தாலே புதுசு இன்றைக்கி வாங்கினீங்களா அப்படின்னு அவங்க கேட்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். நான் பாப்பாவுக்கு ஏதாச்சும் ஃபங்க்ஷன் அப்படின்னா வெள்ளி கொலுசு வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி தான் போட்டுவிட்டு கூட்டிகிட்டு போவேன். பார்த்திங்கன்னா புது கொலுசு நம்ம வாங்கி கொடுத்த மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஜொலிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேமராவில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜொலிக்குதுன்னு எனக்கு தெரியல. பாருங்கள், இப்போ நான் க்ளீன் பண்ணுறேன், அதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். ஆனால் நேரில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா அவ்வளோ பாத்திரம் வந்து நல்லா ஜொலிக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம கோல்டு ஜுவல்ஸ் கூட நம்ம பாருங்கள், இப்போ பிளேட் பாருங்கள், பின்பாகம் பாருங்கள் எந்த அளவுக்கு கரு கருன்னு இருக்குன்னு. ஆனால் இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், புது பிளேட் மாதிரியே இருக்கும். நல்லா ஷைனிங்காக இருக்குது. இந்த Colgate powder plus and lemon அங்கே பாருங்கள் எவ்வளோ ஜொலிக்குதுன்னு, செம்மையாக இருக்குல்லங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள். கோல்டு ஜுவல்ஸ் கூட இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு வெள்ளி மட்டும் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன். நான் வந்து கோல்டும் நான் ஆல்ரெடி நான் பண்ணி பார்த்தேன். இதே மாதிரி சூப்பராக நமக்கு ஜொலிக்குது ஜுவல்ஸு கூட. பாப்பாவோட கொலுசு இப்போ நான் அதில் பண்ணுறேன். அதுவும் அப்படி தான், நல்லா இந்த மாதிரி லெமனில் ஊற வச்சு அதை வந்து கோல்கேட் பவுடரை வச்சு நல்லா நம்ம ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு நம்ம க்ளீன் பண்ணோன்னு வைங்களேன், பளிச்சுன்னு அப்படியே பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து அடிக்கடி இந்த மாதிரி பண்ணுவோம், அதனால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye.